அனைத்தும் கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே.
இந்த சேனலில் அனைத்து வீடியோக்களும் வெறும் பொழுதுபோக்கிற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டவை. இந்த சேனலில் வரும் அனைத்து கெஸ்ஸிங் கேரளாவுக்கு மட்டுமே. Jackpot lottery guessing நாளைக்கான கணிப்பு 21/02/2024. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா இப்போ 7 3 9, ஆல் போர்டில் 7 3 9, ஏபிசியில் 7 4 8 1 1 4, ஏ போர்டில் 7 4, பி போர்டில் 8 1, சி போர்டில் 1 4. அடுத்ததாக பார்த்தா ஏபி பிசி ஏசி போர்டில் பார்த்தோம்னா 69 50 64 72 54 21 52 11. 3 நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 218 465 690 506 586 572 121 546. இதான் நம்மளோட கெஸ்ஸிங் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.